ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியா நான்கு ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று நிந்தைகளிலும் வேதனைகளிலும் வாடிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு கர்த்தர் கூறுகிறார். அகந்தைக்காரர்களையும் துன்மார்க்கர்களையும் பார்க்கும்போது அவர்கள் வேரூன்றி மிகவும் வன்மையுடன் வாழ்வதைப் போல் தங்களுடைய அநியாயத்தில் அடக்குமுறையில் தேவ பயம் இல்லாமல் ஒரு சௌரியமான வாழ்க்கையை வாழலாம். அந்த வாழ்க்கை வெளியரங்கமான நிலையான செழுமையான வாழ்க்கை போல காணப்பட்டாலும் தேவனுடைய நியாய தீர்ப்பு திடீரென ஒரு நாள் அவர்கள் மேல் வரும். அகந்தையான பேச்சுகளை பேசியவர்கள் தங்களுடைய எல்லா பராக்கிரமத்தையும் குறித்து வெட்கப்படுவார்கள். கையை வாயின் மேல் வைத்துக் கொள்வார்கள். நமது தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு திகிலோடே சேர்ந்து உனக்கு பயப்படுவார்கள். தேவ பிள்ளையே, கடந்த காலங்களில் துன்மார்க்கர்கள் உங்களை பழிவாங்கி இருக்கின்றார்களா? உங்களுக்கு விரோதமாக வழக்கு தொடரப்பட்டுள்ளதா? அநியாயமாக உங்கள் மேல் பழி சுமத்தப்படுகின்றதா? மகனே, மகளே, கலங்காதே. ஒரு நாள் நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும். அப்பொழுது நீ அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியமாயிருப்பாய். உன்னை நிந்தித்தவர்கள், உன்மேல் வீண்பழி சுமத்தியவர்கள் யாவரும் தங்கள் வாய்களை மூடிக்கொள்வார்கள். உனக்கு எதிராக எழும்பியவர்கள் நடுநடுங்கி உனக்கு பயப்படுவார்கள். அநியாயக்காரர் அக்கிரமக்காரர் யாவரும் அதில் சாவார்கள். கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். நீயோ உன்னுடைய மனச்சோர்வுகளிலிருந்தும் உன் வேதனையான சூழ்நிலைகளிலிருந்தும் வெளிவந்து கொழுத்த கன்றுகளைப் போல வாழ்வாய். அல்லேலூயா.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் கர்த்தாவே, துன்மார்க்கர் எங்களை மிகவும் நெருக்கி வேதனைப்படுத்தினாலும் நாங்கள் உமது வார்த்தையின்படி வாழும்போது நீர் எங்கள் மேல் நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் மனமகிழ்ச்சியாய் இருக்க உங்க கிருபை தாங்க. எங்கள் வாழ்வில் மலை போல் அழுத்திக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளை மாற்றி தேவ சமாதானத்தால் மகிழ்ச்சியாய் வாழ இரக்கம் செய்யுங்க. இன்று ஒரு வசன நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அனைவரும் உமக்கு பிரியமானதை செய்து பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் சூழும்போது விசுவாசத்தில் தளர்ந்து போகாதவாறு தங்களை காத்துக்கொள்ள உங்க கிருபை தந்தருளுங்க. சகல தீமைக்கும் சத்துருவின் கிரியைகளுக்கும் விலக்கி அவர்களை காத்துக்கொள்ள தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், முயற்சிகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகளில் உங்க ஆசீர்வாதமும் ஆலோசனையும் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயத்தில் உங்களால் வரும் அனைத்து நன்மைகளையும் பெற்று வாழ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும், இல்லங்களில் துதியும் ரட்சிப்பின் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள் மற்றும் பலவிதமான பலவீனங்களோடு உள்ள அனைவரையும் அருள்நாதர் தொட்டு சுகமாக்கவும் எல்லா அழிவுக்கும் நீங்களாக்கி காக்கவும் ஜெபிக்கிறோம். நற்செய்தி பணிக்காக, மிஷினரி பணிக்காக, தொலைக்காட்சி வானொலி ஊழியத்துக்காக தங்கள் காணிக்கைகளினால் தாங்கி வரும் யாவரையும் கர்த்தர் வானத்து பலகணிகளை திறந்து நிறைவாய் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்திய தேசத்தின் கனிமங்கள் சுற்றுச்சூழல்கள் பாதுகாக்கப்படவும் பொருளாதாரம் மேம்படவும் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைவதற்கும் ஆளும் தலைவர்கள் அதிகாரிகள் யாவரும் ஞானமுள்ள இருதயத்தோடு செயல்படவும் தேவன் கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். பல்வேறு சூழ்நிலைகளினாலே கடனுக்குள்ளாகி மீள முடியாமல் உள்ள மக்களுக்கு கர்த்தர் தாமே இறங்கி உதவி செய்திட ஜெபிக்கிறோம். பள்ளிகளில் கல்லூரிகளில் ஆண்டிறுதி தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளை தேவரீர் உங்கள் ஞானத்தால் நிறைத்து சிறப்பான தேர்ச்சி அடைந்து திருச்சபைக்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமானவர்களாக வாழ தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கும் தம்பதிகளை தேவரீர் ஆசீர்வதித்து மகிழச் செய்திட ஜெபிக்கிறோம். குடியிலும் போதையிலும் தங்கள் வருமானங்களை எல்லாம் செலவழிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் இத்தீய பழக்கத்திலிருந்து விடுவித்து குடும்பங்களுக்குள்ளே மெய் சமாதானத்தை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள சகோதரிகளை உன்னதத்தின் பலத்தினால் கர்த்தர் இடைக்கட்டி சுகப்பிரசவத்தில் தாயையும் சேயையும் பாதுகாத்து ரட்சிக்க ஜெபிக்கிறோம். பிள்ளைகளின் திருமணத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் பெற்றவர்களின் விண்ணப்பத்திற்கு கர்த்தர் இரக்கம் செய்து பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தந்து குடும்பங்கள் கல்மணியாய் கிறிஸ்துவின் மேல் கட்டி எழுப்பப்பட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் விக்னங்களுக்கு விலக்கி காக்கப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் விண்ணப்பிக்கிறோம். நாங்கள் விரும்புகிறதற்கும் வேண்டுகிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவரீர் ஜெபத்திற்கு பெருக்கமான ஆசீர்வாதத்தை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.